ஆர்சிசியின் மாலை வணக்கம் அனைவருக்கும் இப்போ இன்னைக்கு நம்ம க்ளாஸில் பார்க்க போகிறது என்னென்னா இயற்பெயரும் புனைபெயரும் பிவி அகிலாண்டம் அகிலன் பி அபிபுல்லா அவரோட புனைப்பெயர் வந்து அபி ச அப்பாவு பிள்ளை அவருடைய புனைப்பெயர் பாம்பன் சுவாபிகள் அரங்கநாதன் ஞானக்கூத்தன் தேவர் செய்கிழார் ராபர்ட்டி நபிரி தத்துவ போதகர் ப க ராமசாமி புலமைப்பித்தன் தி ராஜகோபால் சுப்புரத்தின தாசன் அதாவது சுரதான்னு சொல்லுவோம் நம்பர் ஊமை கவிஞர் சுரதா உமரு கத்தாப் உமரு புலவர் கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெஸ்கி வீரமா முனிவர் தைரியநாத சுவாமின்னு கூட சொல்லலாம் ரா சு கிருஷ்ணசாமி மல்லிகண்ணன் ரா கிருஷ்ணமூர்த்தி கல்கி கூத்த முதலியார் ஒட்டக்கூத்தர் கோதை ஆண்டார் சி சாகுல் ஹமீது இன்குலாம் கே எஸ் சுந்தரம் ஆதவன் பி சுப்பிரமணி மௌலி சுப்பிரமணியம் அபிராமி பட்டர் சி சுப்பிரமணியம் பாரதியார் சுப்ரத்தினம் பாரதிதாசன் கோ சூரிய நாராயண சாஸ்திரி பிரதிமார் கலைஞர் ஐ தியாகராஜன் அசோகமித்ரன் சி திரிபுர சுந்தரி லட்சுமி டி கே துரைசாமி நகுலன் சு துரைராசு முடியரசன் ஞா தேவனேசன் தேவனேய பாவனர் நம்பியாரூரார் சுந்தரர் நாராயணசாமி கரிச்சாங்குஞ்சி புனிதவதி காரைக்கால் அம்மையார் பெருமா கோதையார் சேரமான் பெருமாள் நாயனார் ச மயில்வாகனன் விபுலானந்தர் மருள்நோக்கியார் திருநாவுக்கரசர் எஸ் ரங்கநாதன் சுஜாதா ரங்கராஜ் வாலி வரதன் காலமேக புலவர் சோ விருதாச்சலம் புதுமை பித்தன் விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் சோ வேதாசலம் மறைமலை அடிகள் வைத்தியலிங்கம் பிரபஞ்சன் ஜெகதீசன் ஈரோடு தமிழன்பன் விஜயரங்கன் தமிழ் ஒளி அரங்க எத்திராசன் வாணிதாசன்